பேய்களுக்கு யார் பயம்? இது ஒரு அமானுஷ்ய கதை. வீடு வெறிச்சென்றிருக்கிறது. இன்று வெளியில் நல்ல நல்ல வெயில் அடித்தது. வீட்டுக்காரர் வெளியில் போயிருப்பார்கள். மகாதேவன் தனக்குத்தானே நினைத்து கொள்கிறான். வெள்ளைக்காரர்கள் உல்லாசமாக வெளியில் செல்ல எப்போதும் கொஞ்சம் வெயிலடிக்கிறது என்று ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். அவன் நினைவுகள் நீள்கின்றன. வேலைக்கு போய் வந்த களைப்பில் தன் கட்டிலில் படுத்தபடி பெரும்பாலான மக்கள் வார விடுமுறையை சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். எங்களை போன்ற மாணவர்களால் அது முடியுமா என்று யோசிக்கிறான். கிழமை நாட்களில் படிப்பு, வார விடுமுறையில் உழைப்பு. அவனின் சிந்தனைகள் தொடர்கின்றன. பெருமூச்சு விட்டபடி திரும்பி படுக்கிறான். திறந்திருந்த ஜன்னலால் வந்த மாலை இளம் தென்றல் ஜன்னல் சேலையை அசைத்து தடவி பிடித்து விளையாடுகிறது. பின் நேரம் 8 மணியாகிறது. இன்னும் இருளாகவில்லை. மெல்லிய மாலை காற்றின் மயக்கமும் வேலைக்கு போய் வந்த களைப்பும் அவனின் கண்கள் வருடுகின்றன. ஒரு நீண்ட நித்திரை அடித்தால் எவ்வளவு சுகமாயிருக்கும். மகாதேவன் நீண்டு நிமிர்ந்து படுத்தபடி தனது அறையின் முகட்டை பார்க்கிறான். சுவரின் கரையோரமாக பொருத்தப்பட்டு கிடக்கும் பைப்புகளில் பார்வை பதிகிறது. அது ஒரு பழைய காலத்து வீடு. வீட்டுக்கார முதிய தம்பதிகள் பல காலமாக அந்த வீட்டில் ஒரு புதிய மாற்றங்கள் எதுவும் செய்யவில்லை என்பது அப்பட்டமாக தெரிகிறது. அவனது பார்வை சாடையாக வளைந்து கிடைக்கும் பைப்பில் நிலைத்து நிற்கிறது. இந்த அறைக்கு வந்து 2 கிழமைகளில் ஏதோ ஒரு தரம் மல்லாக்கப்படுத்து அந்த மூலையில் அவன் பார்வை முட்டும்போது அந்த வளைந்த பைப்பிற் பார்வை பட்டால் மகாதேவன் புரண்டு படுக்கிறான். ஏனோ அவனால் அந்த மூலையை பார்க்க விரும்பவில்லை. இன்று மட்டுமல்ல, வந்த நாட்களிலிருந்து அந்த மூலையை பார்க்கும்போது அவன் தனது ஞாபகத்திற்கு வரவேண்டாம் என்ற சில நினைவுகளை யாரோ வழியே வந்து ஞாபகப்படுத்துவது போல் ஒரு பிரம்மை வருகிறது. அதற்கு மேல் அவனால் படுத்திருக்க விரும்பவில்லை. ஒரு நல்ல நித்திரை அடிக்க வேண்டும் என்ற அவனது நப்பாசையும் நழுவி போனது. குளிக்க வேண்டும், சமைக்க வேண்டும், நாளைக்கு கொடுக்க வேண்டிய காலேஜ் நோட்ஸ்களை முடிக்க வேண்டும். அவன் தனது சட்டையை கலட்ட திறந்திருந்த ஜன்னலால் தவழ்ந்து வந்த குளிர்காற்று அவன் உடலில் பட்டதும் உடம்பை நெளிக்கிறான். கைகள் ஜன்னலை மூடப்போகின்றன. ஒவ்வொரு தரமும் அவன் அந்த ஜன்னலை மூடப்போகும்போதும் அவன் பார்வை எங்கு போகுமோ இன்றும் அங்கே போகிறது. இருண்டு கொண்டு வரும் மெல்லிய மாலை பொழுதின் மெல்லிய இருளில் தூரத்தில் தெரியும் ஆயிரக்கணக்கான சிலுவைகளுடனான கல்லறைகளை கொண்ட சவக்காலையில் போய் தங்குகிறது. அவன் வீடு பார்க்க வந்தபோது வீட்டுக்கார பெண்மணி இந்த அறைக்கு அவனை அழைத்து வந்தபோது அவன் பார்வையில் தூரத்தே தெரிந்த சவக்காலையை பார்த்து சங்கடப்பட்டான். அவன் பேய் பிசாசுகளில் மூட நம்பிக்கையற்றவன். ஆனாலும் மனதில் ஏதோ ஒரு நெருடல்.
பேய்களுக்கு பயமா? பெருத்த உடலும் சின்ன கண்களையும் உடைய ஒரு யானைக்குட்டியை ஞாபகப்படுத்தும் வீட்டுக்கார அம்மணி மிஸ்ஸஸ் பானன் அவன் தயக்கத்தை கண்டு கேட்டதும் அவன் அப்படிலாம் ஒன்றுமில்லை என்று பதில் சொன்னான். பேய்களுக்கு யார் பயம்? அப்படி ஒன்று இருந்தால் அதை உண்டாக்கியவர்கள் பயப்படட்டுமே. கடவுளை உண்டாக்கியவர்கள் திருவிழா வைத்து கடவுளுக்கு லஞ்சம் கொடுத்து தாங்கள் வேண்டுவதை தர வேண்டும் என்று பிரார்த்திப்பது போல் அவன் தனக்குத்தானே முணுமுணுத்தான். மகாதேவன் குளிப்பதற்காக ஈட்டரை போட குளியலறைக்கு செல்கிறான். கீழே கதவு திறக்கும் சத்தம் கேட்கிறது. வீட்டுக்காரர்கள் வருகிறார்களாக்கும். அவர்கள் சமைக்க முதல் குளிக்க வேண்டும். குளிப்பதற்கு தண்ணீர் சூடாக்குவதற்கிடையில் சமைத்து விட்டால் நல்லது. பாகிஸ்தானியரின் கடையில் வாங்கிய ஆட்டிறைச்சியும் அரிசி மற்றும் சாமான்களையும் எடுத்துக்கொண்டு கீழே இறங்குகிறான். வீட்டின் முன் கதவு ஆவென்று திறந்து கிடக்கிறது. இருள் பரவும் வீட்டில் வெளியிலிருந்து வரும் தெரு வெளிச்சம் பட்டு தெரிக்கிறது. முன்கதவை திறந்தவர்கள் வீட்டிற்குள் வந்ததும் கதவை பூட்டுவதற்கென்ன தனக்குள் முணுமுணுத்து கொண்டே கீழே இறங்கியவன் பூட்டியபடி கிடக்கும் வீட்டின் முன்னறையை பார்த்து திடுக்கிடுகிறான். வீட்டுக்கார தம்பதிகள் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பானன் வந்திருந்தா முதல் வேலையா தங்கள் முன்னறையை தானே திறப்பாங்க. மேல் மாடியில மகாதேவனுக்கு பக்கத்தறையில வாழும் எலியட் கதவை திறந்து மேலே வரும்போது ஹலோ மாதவன் என்று சொல்லிக்கொண்டுதானே வருவான். மேல் மாடியிலிருந்த படிகளில் இறங்கி வந்த மகாதேவன் அப்படியே திகைத்து போய் நிற்கிறான். திறந்து கிடக்கும் வீட்டுக் கதவு வெளியிலிருந்து வரும் காற்றுக்கு முன்னும் பின்னுமாக மெல்ல மெல்ல அசைகிறது. சற்றென்று முன்கதவை சாத்திவிட்டு ஹாலில் லைட்டை போட்டுவிட்டு சமையல் அறைக்கு போகிறான். யார் திறந்தார்கள் கதவை? கள்வனாக இருக்குமோ? சரியாக இருள் பரவாத நேரத்தில் துணிந்து களவாட வரும் திருடன் யாரும் செயின் அல்போன்ஸ் என்ற அந்த நகரத்தில் இருப்பதாக அவன் நினைக்கவில்லை. நான் தான் வந்த கலப்பில் கதவை சரியா பூட்டாம மேலே போனேனோ? அரிசியை கழுவியபடி மகாதேவன் யோசிக்கிறான். இருள் தழுவும் அந்த நேரத்தில் அந்த வீடு வெறும் நிசப்தத்தில் ஆழ்ந்து கிடக்கிறது. அந்த அமைதி அவனை ஏதோ செய்கிறது. படபடவென்று மேலே ஓடிப்போய் ஒரு தமிழ் பாட்டை கேசட்டில் போட்டுவிட்டு கீழே வருகிறான். சவுந்தரராஜனின் கற்பகவல்லி நின் பொற்பாதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா என்ற பாட்டு வீட்டை நிரப்புகிறது. அவன் மனதுக்கும் அந்த பாட்டு இதமாக இருக்கிறது. கற்பகவல்லி பக்தி பாடல் முடியவும் ஆட்டிறைச்சி கறி கொதிக்கவும் சரியாக இருக்கிறது. சாப்பாடு ஆறுவதற்குள் ஒரு குளிக்க வேண்டும். அவசர அவசரமாக சுடிநீரையும் பச்சை தண்ணீரையும் திறந்து விடுகிறான். வெள்ளை வெளியேர் என்ற பாத் டாப்புக்குள் நீர் நிறைகிறது. அருமையான குளிப்பும் ருசியான ஆட்டுக்கறி சமையலும் அவனுக்கிருந்த அசதியை போக்கிவிட்டது. நாளைக்கு கொடுக்க வேண்டிய நோட்ஸ் எல்லாத்தையும் முடித்து விட்டால் கொஞ்ச நேரம் டெலிவிஷன் பார்க்கலாம் என்ற அவனுடைய திட்டத்தை மீறி நித்ராதேவி அவனை ஆள்கொண்டு விட்டாள். அரைகுறை நித்திரையில் எழும்பி லைட்டையே ஆஃப் பண்ணுகிறான். கீழே ஹாலில் போட்ட லைட். ஒரு நிமிடம் யோசிக்கிறான். பாவம் பார்ட்னர் தம்பதிகள் ஏன் இருட்டில் கதவை திறந்து வந்து கஷ்டப்பட வேண்டும்? கீழே எரியும் லைட்டை ஹோப் பண்ணாமல் அப்படியே கண்ணயர்ந்து விட்டான். கொஞ்ச நேரத்தில் உறக்கமும் விழிப்புமான இரண்டும் கெட்டான் உணர்வு அவனுக்கு. கண்களை திறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் திறக்க முடியாத ஒரு மயக்க நிலை. நித்திரையில் அப்படியே ஆழ்ந்த துக்கத்தில் அமிழ வேண்டும் என்ற பிரமை. மனம் எங்கேயோ எல்லாம் போவது போல நிம்மதியற்ற ஒரு தவிப்பு. கனவும் நனவுமற்ற விஷயங்கள் மனதை அழுத்துகின்றன. அடையாளம் தெரியாத மனிதர்கள், சம்பாஷணைகள் அவன் நிம்மதியின்றி புரண்டு புரண்டு படுக்கின்றன. அவனுக்கு அவனுடைய அம்மா, அப்பா, சகோதரர்களில் அளவு கடந்த அன்பு. அவர்களை பிரிந்து வாழும் வேதனை சில வேளை தாங்க முடியாதிருக்கிறது. அந்த வேதனையில் நித்திரையற்று துடித்த இரவுகள் பல. துன்பத்தை பகிர்ந்து கொள்ள இந்த ஊரில் நெருக்கமான சிநேகிதர்களோ உறவினர்களோ இல்லாத தனிமையான மாணவ வாழ்க்கையின் ஒரு பகுதி. நிம்மதி இழந்த, நித்திரை சரியாக வராத வாழ்க்கை. படிப்பதற்காக ஊரிலிருந்து இங்கிலாந்துக்கு வந்தபோது கொஞ்ச நாட்கள் லண்டனில் அவனுக்கு தெரிந்த நண்பர்களுடன் காலத்தை கழித்தான். அது ஒரு சந்தோஷமான அனுபவம். அப்படி இல்லாமல் ஊரிலிருந்து நேரடியாக செயின் அல்போன்ஸ் என்ற நகருக்கு புதிதாக வந்திருந்தால் என்ன நடந்திருக்குமோ தெரியாது. அன்பான குடும்பத்தினரின் பிரிவு, புதுநாட்டு சீவியம், பொல்லாத குளிர், அத்துடன் மண்டை கனமும் இனவாதமும் பிடித்த சில வெள்ளை இனத்தவரின் அவமதிப்பான நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் சகித்து பழக தெரிந்து கொண்டான். சில அனுபவங்கள் எவரையும் எந்தவிதமான திடமுள்ள தோரையும் மிகச் சங்கடத்திற்குள் ஆழ்த்திவிடும் என்று வெளிநாட்டு வாழ்க்கை அவனுக்கு போதித்திருந்தது. நினைவுகளை உதறிவிட்டு நித்திரை கொள்ள எத்தனிக்கிறான். இந்த அறைக்கு வந்து 2 கிழமையாகியும் அவனுக்கு சரியாக தூக்கம் வராமல் இருக்கிறது. இந்த அறைக்கு வந்த நாட்களில் புதிதான இடமென்றால் நித்திரை வராமல் இருக்கும் என்று தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டான். வீடு பழகி வீட்டில் உள்ள மனிதர்களுடன் பழகத் தொடங்கி 2 வாரங்களாகிவிட்டன. ஆனால் இந்த அறை ஏதோ விவரிக்க முடியாத தர்ம சங்கடமான உணர்வு அவனின் நிம்மதியை குலைக்கிறது. தூரத்தில் தெரியும் சவக்காலை ஒரு காரணமா? அரைகுறை தூக்கத்தில் மூட நம்பிக்கைகளை நினைத்து அவனுக்கு சிரிப்பு வருகிறது. நீண்ட நேர போராட்டத்தின் பின் ஏதோ அரைகுறையாக தூங்கி ஆழ்ந்து கொண்டிருந்த போது கிரிச் என்ற சத்தத்துடன் ஒரு அறையின் கதவு திறந்து கொண்டது. அதைத் தொடர்ந்து நினைவில் எங்கேயோ புதைத்து வைத்திருந்த சோக ஞாபகங்கள் நினைவிற்கு கொண்டு வரும் ஒரு சுகந்த மணம், அன்பான யாரையோ நினைவுக்கு கொண்டு வரும் மல்லிகையின் இதமான மணம், மூக்கை துளைக்காத கொடி மல்லிகை பூவின் வெள்ளிய வாசம். இங்கிலாந்தில் மல்லிகை பூ இருக்குமா? மல்லிகை வாசம் நிறைந்த திரவியம் கிடைக்குமா? சட்டென்று எழுந்தான். உடம்பு வியர்வையில் நனைத்து தெப்பமாகி இருந்தது. அவசரமாக எழுந்து லைட்டை போட்டான். அவன் கனவு காணவில்லை. நிச்சயமாக அவன் கதவை பூட்டிவிட்டுத்தான் படுத்தான். இப்போது ஆவென்று திறந்து கிடக்கிறது.
பின்னேரம் முன்கதவு திறந்து கிடந்தது போல் அவனது கதவும் திறந்து கிடக்கிறது. அவனால் மேற்கொண்டு எதையுமே யோசிக்க விரும்பவில்லை. இனி தூக்கம் வராது. நோட்ஸ்களை திருப்பி ஒரு தரம் படிக்க வேண்டும். அதற்கு முதல் ஒரு காப்பி போட்டு குடிக்க வேண்டும் என்று சமையலறைக்கு போக கீழே வர படுகட்டிகளில் கால் வைத்தவன் ஒரு கணம் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போய் நிற்கிறான். அவன் சரியாக கதவை பூட்டாமல் படுத்திருந்தால் அது தற்செயலாக திறந்திருக்கலாம். ஆனால் வீட்டுக்கார முதிய தம்பதிகளுக்காக அவன் ஹாலில் போட்டு வைத்திருந்த லைட் அணைக்கப்பட்டு கும்மிருட்டாக இருந்தது. யாரு லைட் ஆஃப் பண்ணியிருப்பாங்க? தன்னந்தனியே 2 வாரம் மட்டும் பரிச்சயமான அந்த வீட்டின் மேல் மாடி படிக்கட்டுகளில் நின்றபோது பேய்களுக்கு பயமோ இல்லையோ அவனையும் அறியாமல் அவன் மனத்தை ஏதோ ஒன்று உறுத்துகிறது. பார்னட் தம்பதிகள் வந்திருப்பாங்களோ? மனதில் யோசனையுடன் கீழே இறங்கி வந்தான். பின் நேரம் பார்ப்பது போல் முன்னரே இன்னும் மூடித்தான் கிடக்கிறது. அவனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. காப்பியை குடித்துவிட்டு படிப்பை தொடங்கினான். இரவின் பெரும்பகுதி படிப்பில் கழிந்தது. அடுத்த நாள் காலையில் பார்னட் தம்பதிகள் வந்து சேர்ந்தார்கள். மகளுக்கு பிள்ளை பிறந்ததாம். பேக்கிங்ஹாம் நகருக்கு போய் மகளை பார்த்துவிட்டு வருகிறார்களாம். பக்கத்து அறையில் இருக்கும் எலியட் வழக்கம் போல் லண்டனிலிருந்து திங்கட்கிழமை அதிகாலையில் வந்து சேர்ந்தான். இருவரும் ஹாட்பீல்ட் என்ற நகரிலிருந்து தங்களின் கல்லூரிக்கு போக பஸ் தரிப்பிடம் சென்றார்கள். செயின்ட் அல்போன்ஸ் நகரின் நடு மையத்தில் இருந்த பஸ் புறப்படும். அந்த நகரம் சரித்திர பிரசித்தியமான மிக பழமை வாய்ந்த மங்கிய நிறமையான பழைய கட்டிடங்களில் பார்வையை பதித்தபடி மகாதேவன் உட்கார்ந்திருந்தான். என்ன இரவு நல்ல தூக்கம் இல்லையோ? வீட்டில் யாரும் இல்லையோ? உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டுக்கிட்டு வந்து உல்லாசமாக இருந்தியாக்கும்? நித்திரையின்றி சிகப்பாய் இருந்த மகாதேவனின் கண்களை பார்த்தபடி குறும்பு தவழும் பார்வையுடன் கேள்வி மேல் கேள்வி கேட்கிறான் எலியட். இளம் வயது வாலிபன் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறதுக்கு செக்ஸ் மட்டும்தான் காரணமாக இருக்கணுமா? மகாதேவன் பதில் சொல்லவில்லை. எலியட் ஒரு வருடமாக அந்த வீட்டில் இருக்கிறான். இந்த வீட்டில் நல்ல தூக்கம் உனக்கு வருதா என்று எலியட்டை கேட்கலாமா? அத்துடன் தான் இரவில் கண்ட சில அனுபவங்கள் அவனுக்கு வந்திருக்குமா? கேட்கலாமா? பேய்க்கு பயப்படுகிறேன் என்று என்னை கேலி செய்ய மாட்டானா? கேலி செஞ்சா கேலி செஞ்சுட்டு போட்டுமே. எலியட் மகாதேவன் மனதில் படுவதை சொல்ல தயங்குகிறான். என்ன பேய் கதை சொல்ல போறியா? எலியட்டின் அந்த கேள்வி மகாதேவனை திடுக்கிட பண்ணுகிறது. பேயோ பிசாசோ, இரவு சரியா தூக்கமே வரமாட்டுது. தனது சந்தேகத்தை காட்டிக்கொள்ளாமல் சொல்கிறான் மகாதேவன். இந்த நகரான செயின் அல்போன்ஸ் ஒரு காலத்தில் உரோம சாம்ராஜ்யத்தின் மிக பிரதானமான யுத்த தளமாய் இருந்தது. ஆயிரக்கணக்கான பிரித்தானிய உரோம இராணுவ வீரர்கள் மடிந்து மண்ணியது. இந்த ஊர் மக்கள் இன்னும் பல பேய் கதைகள் சொல்வார்கள். சிலர் பேய்களை நம்புகிறார்கள். உனக்கு முன் உனது அறையில் இருந்த மாணவனும் தனக்கு சரியாக தூக்கம் வரலைன்னு சொல்லுவான். நான் உரோம போர் வீரர்களின் வருகையை பற்றி கிண்டல் அடிப்பேன். எலியட் வழக்கம் போல் கிண்டலாக பதில் சொல்கிறான்.
மல்லி மண் வாசனை தடவிய உரோம வீரர்களாக பேய்களாக உலாவுவார்களா? மகாதேவன் பேய்கள் பற்றிய சம்பாசனையை தொடராமல் ஜன்னலுக்கு அப்பால் இருந்த உலகத்தை பார்க்கிறான். கல்லூரி பரீட்சை தொடங்கிவிட்டது. மூச்சுவிட நேரமில்லாத படிப்பு, சரியான நித்திரையும் இல்லை. படிப்புச் சுமை, அத்துடன் தலையீடி வேறு. அன்றிரவு அகோரமான இடி முழக்கத்துடன் பெருங்காற்றும் மழையும் படிப்பை முடித்துவிட்டு தூங்கப் போக மிக நேரமாகிவிட்டது. களைப்பில் கண்ணயர்ந்தன. கதவு திறக்கப்படும் சப்தம். இலவு பிடித்த காற்று. அவன் தன் மனதில் முணுமுணுக்கிறான். அதைத் தொடர்ந்து மெல்லிய கொடி மல்லிகையின் மலரின் வாசம். எக்காரணம் கொண்டும் நினைக்கக்கூடாது என்று மகாதேவன் நினைத்திருந்த பல நினைவுகள் மடை திறந்தாற்போல் அவன் மனதில் பாய்கிறது. மல்லிகை வாசம். பெரியக்கா. மகாதேவன் வேதனையுடன் புரண்டு படுத்தான். சோகத்தை சுமந்த பெரியக்காவின் முகம் அவன் முன்னே வந்தது. கொல்லென்ற சிரிப்பும் குறுகுருவென்ற பார்வையும் உள்ள பெரியக்கா எப்படி ஒரு சோக பதுமையாக மாறிப்போனாள். அக்கா இளம் வயதிலேயே பல ஆசிரியர்களின் மதிப்பை பெற்ற ஒரு கெட்டிக்கார மாணவி என்று பெயர் எடுத்தவள். அவளின் பல்கலைக்கழக படிப்பு முடிய அனுராதபுரத்தில் தமிழ் வித்தியாலயம் ஒன்றில் வேலை கிடைத்தது. வேலைக்கு சேர்ந்து 6 மாதம் கூட ஆகவில்லை. 1977ஆம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிராக ஜெயவர்த்தனா தலைமையில் அன்றிருந்த சிங்கள அரசு மிக பயங்கரமான தமிழர் ஒழிப்பு கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டது. சிங்கள இனவாத மிருக வேட்டையில் தமிழர்கள் அப்பாவி மிருகங்கள் மாதிரி வேட்டையாடப்பட்டார்கள். அக்காவை அனுராதபுரத்திலிருந்து வீட்டுக்கு கொண்டு வந்தார்கள். அன்றிலிருந்து அக்காவின் முகத்தில் குறுகுறுப்பில்லை. அவளின் கொல்லென்ற சிரிப்பை யாரும் கேட்கவில்லை. அவளின் அழகிய விழிகள் யாரையும் ஏறிட்டு பார்க்கவில்லை. மகாதேவன் சின்ன பையனாம். அவனுக்கு யாரும் ஒன்றுமே சொல்லவில்லை. அவன் லண்டனுக்கு வரும் ஒழுங்குகளை செய்து கொண்டிருந்தான். அக்காவுக்கு என்ன நடந்திருக்கும் என்று யூகித்து கொண்டான். தமிழர்களுக்கு எதிராக கொடுமையான கலவரம், தன்னால் பாதுகாக்க வேண்டிய மக்களுக்கு எதிராக அரசே பின்னின்று பெரும் நெருப்பாக எரிந்தபோது ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் என்ன நடந்ததோ அதுவே அக்காவுக்கும் நடந்தது. காட்டு மிருகத்தின் வெறிக்கு அகப்பட்ட மான்குட்டியிடம் கேட்க முடியுமா என்ன நடந்ததென்று? ஊர் உறங்கும் நேரத்தில் தனியே இருந்து தான் எழுத தமிழ் பெண்களில் மகாதேவனின் தமக்கையும் ஒருத்தியானாள். ஒரு நாள் இரவு ஒன்றுக்கு போக வெளியே வந்த மகாதேவன் கண் சிமிட்டும் நட்சத்திரங்களின் துணையுடன் தென்னை மரத்தடியில் சாய்ந்திருந்த அழும் தமக்கையை கண்டான். இரவில் தனியாக அக்கா அவன் கூப்பிட்ட குரலுக்கு திரும்பி பார்க்காமல் கண்களை தன் தாவானியில் துடைத்து கொண்டாள். தேய் நிலவின் மெல்லிய ஒளி தென்னம் கீற்றுகளின் இடுக்குகளாக எட்டி பார்க்க அந்த வெளிச்சத்தில் அக்காவின் நீர்வழியும் கடைவழிகளை பார்த்தேன். அவன் இந்த நேரத்தில் வெளியே என்ன வேலை? அவன் தடுமாறினான். அந்த நேரம் அவர்களின் பாட்டி சொல்வது போல பேய் உலவும் நேரம். தமக்கை தம்பியை வெறித்து பார்த்தாள். அவனுக்கு மறுமொழி சொல்லாமல் வீட்டிற்குள் சென்றாள். அவன் வழக்கம் போல் முன்னாளுக்கு வந்து படுத்துக்கொண்டான். ஏதோ ஒரு சப்தம்.
என்ன சத்தம்? குசினியில் பூனையா? உரியில் உள்ள மீன் பொரியலை பலகாரங்களை எடுக்க அவர்கள் வீட்டு பூனை எகிரி பாய்வதுண்டு. அவன் எழும்பி குசினி பக்கம் போனான். கதவு உட்பக்கமாக தாளிடப்பட்டிருந்தது. உட்பக்கம் பூட்டப்பட்டிருக்கிறது. ஜன்னலுக்கு போட்டிருந்த வலைக்கம்பிகளுக்கு பின்னால் பார்த்தவனுக்கு உரியில் மீன் தொங்கவில்லை. பெண்மை அளிக்கப்பட்ட பெரியக்காவின் வெற்றுடம்பு முகட்டின் வலையில் பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தது. அக்கா, அக்கா! அவனின் அலறல் உலகை உலுக்கியது. மகாதேவன் திடுக்கிட்டு எழுகிறான். அவன் அறையினுள் அந்த பைப்பில் தொங்கும் அந்த பிணம். என்ன இது? கனவா இல்லை நனவா? உடம்பு சில்லிட்டு சிலிர்க்கிறது. நாடி படபடவென அடித்துக் கொள்கிறது. கைகள் நடுங்க எலும்பி போய் லைட்டை போடுகிறான். ஒன்றுமில்லை, அந்த பைப்பில் எதுவுமே தொங்கலை. எல்லாம் எனது மனபயம், அவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான். அந்த இரவு மிகவும் நீண்டதாக இருக்கிறது. அக்கா செத்த பிறகு இன்றுதான் மனம் விட்டு அழுகிறான். அவனின் சிவில் என்ஜினியரிங் படிப்பு நோட்ஸுகள் அவன் கண்ணீர் துளிகளால் நனைவதை மறந்து அவன் அழுகிறான். அடுத்த நாட்காலையில் ஏன் உன் கண்ணு சிவந்திருக்கு என்று எலியட் கேட்க முதல் அவன் கல்லூரிக்கு போய்விட்டான். அந்த அறையில் இருக்க அவனுக்கு மனம் வரவில்லை. நிம்மதியாக விருந்து படிக்க முடியவில்லை. பின்னேரம் வீட்டுக்கார கிழவர் மிஸ்டர் பானட் மகாதேவனின் கதவை தட்டினார். சோர்ந்த முகத்துடன் கதவை திறந்தான் மகாதேவன். கிழவன் அவனை பரிதாபமாக பார்த்தார். என்ன கேட்கப் போகிறார் கிழவர்? வீட்டு வாடகையை கூட்டப் போகிறாரா? கிழவர் அப்படி ஒன்றும் பணப்பைத்தியம் இல்லையே. கிழவர் அவனை ஏற இறங்க பார்த்துவிட்டு, இரவு ஏதும் பயங்கர கனவு கண்டியா என்று கேட்கிறார். மகாதேவன் மறுமொழி சொல்லாமல் அவரை பார்க்கிறான். என்ன சொல்கிறார் கிழவர்? ராத்திரி ஏதோ பெரிய சத்தம் போட்ட போல கேட்டது. கிழவர் அவனை உற்று பார்க்கிறார். அக்காவை கனவு கண்டு அழுததை சொல்லலாமா? ஆட்களுக்கு கேட்கக்கூடியதாகவா அழுதேன்? அப்படி இல்லாவிட்டால் ஏன் கிழவர் கேட்கிறார்? கிழவர் தயங்குகிறார். அவரின் பார்வை அந்த பைப்பில் போய் வருகிறது. கிழவருக்கு சொல்லலாமா, அந்த பைப்பிற்தான் எனது தமக்கை பிணமாக தொங்குவதை கனவு கண்டேன் என்று? கிழவர் மகாதேவனை பரிவுடன் தடவி விடுகிறார். மகாதேவன், நீ இந்த அறைக்கு வந்தபோதே நான் சொல்லியிருக்கணும். கிழவரின் குரல் தடைபடுகிறது. என்ன சொல்கிறார் இந்த கிழமை? இந்த அறையில் ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டாள். கிழவர் மகாதேவனின் முகத்தில் இருந்த பார்வையை எடுக்காமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவனின் முகம் பேய் அடித்தது போல் வெளுக்கிறது. அது ஆச்சரியத்தால் என்று கிழவர் நினைக்கலாம். அந்த பெண்ணும் ஒரு இலங்கை பெண். பக்கத்து ஆஸ்பத்திரியில் நர்ஸாக இருந்தா. ஒரு வெள்ளைக்காரனோட காதலாக இருந்தா. அவளுக்கு வயிற்றில் குழந்தை வந்ததும் அவன் எங்கே போனானோ தெரியாது. அதனால் அவ தனக்கு நேர்ந்த அவமானத்தை தாங்காம. கிழவர் அவனையே பார்க்கிறார். என்ன மறுமொழி சொல்வது? சிலர் ஒழுக்கம் பண்பு என்பது தங்கள் உயிரை விட மேலானது என்று நினைப்பதுண்டு. கிழவர் அவனை இன்னொரு தரம் பாசத்துடன் தடவி விடுகிறார்.
அந்த பாசமோ என்னவோ மகாதேவன் கண்கள் கலங்குகின்றன. எங்கள் நாட்டு பெண்கள் வாழ்க்கையை அணுகும் விதமே வேறு. தங்களின் வாழ்க்கை பற்றிய உங்கள் நாட்டு பெண்களின் மனப்போக்கும் அணுகுமுறையும் வேறு. அவன் அப்படி சொல்லாமல் மௌனமாக அவரை பார்க்கிறான். அந்த பெண்ணின் தற்கொலைக்கு பின் பலர் இந்த அறையில் இருந்திருக்கிறார்கள். ஒரு சில அனுபவங்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உன்னைப்போல் யாரும் சத்தம் போடவில்லை. கிழவர் மெல்லமாக சொல்கிறார். நான் பேய்க்கு பயந்து அழல, என் தங்கையின் ஞாபகம் வந்து அழுதேன் என்பதை கிழவனிடம் எப்படி சொல்வது? பேய்களுக்கு பயமா? கிழவர் கேட்கிறார். மகாதேவன் கிழவரை வெறித்து பார்க்கிறார். பேய்களை உண்டாக்கி உலகத்தை உறிஞ்சும் மனித பேய்களை கண்டுதான் நான் பயப்படுகிறேன். ஒரு காலத்தில் அந்த பேய் கூட்டத்தை அழிக்க வல்லமையும் உண்மையும் துணிவும் கொண்ட பூசாரிகள் வருவார்கள் என்று நம்புகிறேன் என்று கிழவருக்கு சொன்னால் அது அவருக்கு புரியுமா?